மானிடத்தின் மாண்பு. அரிது அரிது மானிடராய்ப் பிறத்தல் அரிது, அதிலும் ஊனம் ஒன்றின்றி பிறத்தல், வாழ்நாள் முழுவதும் வாழ்தல் அரிது. இப்படிப்பட்ட மானிட வாழ்க்கையை நாம் நலமோடும் வளமோடும் வாழ்கின்றோமா என்றால் இல்லை. உள்ளத்தின் ஊனமோடு தான் வாழ்கின்றோம். மானிட வாழ்வு சிறப்பும் உயர்வும் பெற உற்றார் உறவினர் உடன் பிறந்தார் வாழும் சமுதாய மக்களோடு உணர்வால் கலந்து வாழ்தல் வேண்டும். யாரும் யாரை காட்டிலும் உயர்ந்தவர்கள் அல்ல, யாரும் யாரை காட்டிலும் தாழ்ந்தவர்கள் அல்லர் என்ற பெருந்தன்மை நமக்குள் வர வேண்டும். கூட்டு குடும்பம் அழகிய பண்பினை நமக்கு உணர்த்தியது. இன்று உறவுகள் இல்லை, பல உறவுகள் கரைந்து காணாமல் போனது. உறவுகளோடு வாழும் பொழுது விட்டு கொடுத்தல் என்னும் உணர்வு சிறப்பாக செயல்பட்டது. இன்றும் இவ்வுணர்வு நீயா நானா என்ற அகந்தையில் கரைகிறது. பண்புணர்வு மறைந்து மண்ணில் மண்ணாகிறது. நீயா நானா என்ற வாதம் ஈகோவைத்தான் வளர்க்கிறது. அதனால் எப்பயனும் இல்லை. எல்லாருக்கும் நன்றாம் பணிதல் அது செல்வர்க்கே செல்வம் தகைத்து என்பது அறநெறி காட்டும் பாதை. பணிதல் என்பது தாழ்வான ஒன்றன்று, அது தியாகத்தின் ஆணிவேராகும். அதனால் குறைந்து விட மாட்டோம். நமது எண்ணத்தின் விளைவு நன்மையில் முடியும். அதுவே உயர்வை தரும். நாம் பணிவாக உயர்ந்து மற்றவர் பணிவான நிலைக்கு வர வழிகாட்டுவோம். சார்ந்து வாழும் சமுதாய அமைப்பில் நம் செயலால், பண்பால், நல்லெண்ணத்தால் பணியாற்றி உயர்வோம், உயர்த்துவோம். தனி மனிதனின் ஒழுக்கமே சுய கட்டுப்பாடாகும். ஒவ்வொரு தனி மனிதனும் பண்பால் பணிவால் இணைந்து நல்லதொரு சமுதாயத்தை உருவாக்குவோம். பண்பும் பணிவும் அன்பும் இணைந்தால் மானிட பிறப்பின் நோக்கம் சிறக்கும், மானிடத்தின் அருமை புரியும்.